டேய் ஈனப்பயல, பில்லி சோனியை வச்சு பொழப்பு நடத்துற திருட்டு பயல, எதையும் நேருக்கு நேரா வந்து பேசி கணக்கு தீக்கிற வீர பரம்பரைடா நாங்க. என்னடா நீ சரியான ஆம்பளையா இருந்தா ஒத்தைக்கு ஒத்த நேருக்கு நேரா வந்து ஓடி பாருடா. டேய், இன்னைக்கு நீயா நானாங்கிறத பாத்திரலாம். வெளிய வாடா தருதல.
ஏய் ஈஸ்வரி,
ஏங்க கூப்பிட்டீங்களா?
யார் வந்திருக்கா பாத்தியா?
பார்த்தேன் பார்த்தேன்.
வராதவன் வந்திருக்கிறான். இதே இடத்துல வச்சு அவன் கணக்க தீர்த்துற. டேய் ரத்த காட்டேரி.
டேய் மந்திரவாதி, உன் மகன் என் மகளை பாக்குறேன்னு ராத்திரி என் வீட்டுக்கு வந்துட்டு போயிருக்கான். அவனை கைய கால உடைக்காம இங்கிருந்து போக மாட்டேன். நீ சரியான ஆம்பளையா இருந்தா உன் மகனை வெளியே அனுப்புடா.
ஏய், இன்னும் புத்தி வரலையா உனக்கு? எனக்கு சீதனமா கொடுக்க வேண்டிய பாதி சொத்தை கொடுத்திருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காதுல்ல.
பூனை தலையில மந்திரம் பண்ணி என் கூட பிறந்தவளை வசியம் வச்சு மயக்கி கூட்டிக்கிட்டு ஓடி போன ஓடுகாலி பயலுக்கு ஒரு புடி மண்ணு கூட தர மாட்டேன்டா.
ஏய், நீயும் அப்பனும் தலைகீழா நின்னு தேடினாலும் என்ன மாதிரி ஒரு மாப்பிளை கிடப்பானடா. பாரு பாரு எங்க ஜோடி பொருத்தத்தை.
ஏ, குரங்குக்கு கிளிக்கும் பிறந்து மாடா கூறு கட்ட பயல.
டேய், இப்ப சொல்றேன்டா, என் மகன் நடுஜாமத்துல உன் வீட்டுக்குள்ளார வந்து உன் பொண்ண காதலிப்பான், அவ கழுத்துல தாலி கட்டுவான், அவளோட குடும்பம் நடத்துவான்டா. உன் சொத்து புறைய கைக்கு வந்து சேரும். அதை நீ பார்க்க தாண்டா போற.
டாய் டாய், உன்னை கட்டி வச்சு அடிச்ச மரமும் அந்த சவுக்கு இன்னும் எங்கிட்ட தாண்டா இருக்கு. உன் மகன் இன்னொரு தடவை என் வீட்டுக்குள்ள நுழைஞ்சா அவனை அதே மரத்துல கட்டி வச்சு இந்த சவுக்கால் அடிச்சு அவன் தோலை உரிக்கல, நான் பெரிய பரம்பரையில பிறந்தவன் இல்லடா.
அன்னைக்கு நீ அடிச்ச அடிய திருப்பி கொடுக்கத்தான் என் மகனை சிங்க மாதிரி வீரனா வளர்த்து வச்சிருக்கேன். இதோ பார் புருஷோ.
ஐயோ ராசா நடைய பாருடா.
எங்க குலதெய்வம் சூள கருப்ப மீது ஆன முத்து கருப்ப, முனி வீரப்ப, முடிசூடா முக்காளி, கேரளத்து பகவதி, கொல்லிமலை கொடிய முனி. ஐயா மறந்து போச்சே. அப்ப அடுத்து என்ன சொல்லணும்?
ஜெகன் மோகினி சேர்த்துக்கிட்ட.
ஆ
ஏண்டா சிரிக்கிறீங்க? சகலகலா வல்லவன் என் மவன் உன் பொண்ண பார்க்க வருவான், அவளை காதலிப்பான், அவ கழுத்துல தாலி கட்டி உன்னை பழிக்கு பழி வாங்குவான். என்ன கட்டி போட்டு அடிச்சியே அதே மரத்தை அறுத்து டபுள் காட்டு கட்டில் செஞ்சு உன் பொண்ண கட்டி புடிச்சு சுகமா தூங்குவான்டா என் மவன்.
எங்க முதல் இரவுல பிறக்க போற குழந்தைக்கு குட்டி விக்கிரமாயத்தன பேரும் வைப்பமே.
டேய் லூசு, முதல்ல அன்னைக்கு எப்படா குழந்தை பிறக்கும்?
பிறக்க வைப்பேன். அந்த டெக்னிக் எனக்கு தெரியும். ஆனா அது உங்க ரெண்டு பேத்துக்கும் தெரியாதே.
அப்படியா? என்னடா எப்படி சொல்ற?
டாய் மந்திரவாதி, மந்திர தந்திரம் பண்ணி என் மகளை மயக்கணும்னு நினைச்சா உன் மகனை உயிரோட விட மாட்டேன்டா.
டேய், உன்னையும் உன் மகன்களையும் இந்த எட்டப்ப நரம்பு மேனேஜரையும் இப்பவே இங்கே என் மந்திர சக்தியால எரிச்சு சாம்பலாக்குற பாக்குறியா?
ஐயோ ஐயோ, என்னென்னமோ சொல்றானே.
மகனே, இந்த பெரிய மனுஷனை என் காப்பி முத்தப்ப மந்திரத்தால தெருநாய ஆக்கி தெரு தெருவா அலைய விடுற பாக்குறியா?
வேண்டாப்பா, என் மாமனார் ஒரு நாய ஊர் சுத்துறத என்னால தாங்க முடியாது. அவர் ராத்திரி கொலைச்சாருன்னா எனக்கும் திவ்யாவுக்கும் தூக்கம் வராதுப்பா.
நான் பண்ணு வாங்கி போடுறேன்டா.
அப்படி அப்பாவை நாயா மாத்தினா நான் தான் வாக்கிங் கூட்டு போவேன். நான் தான் புறம் வாங்கி போடுவேன்.
நான் யாருன்னு தெரியாம மோதுறானுங்கடா. இந்த முட்டைய மந்திரிச்சு விட்டா அத்தனை பேரும் ரத்தம் கக்கி இங்கேயே சமாதி ஆயிடுவானுங்கடா. பத்திரகாளி, இவனுங்க இங்கேயே ரத்தம் கக்கி சாவரத நான் பார்க்கணும்.
ஐயோ வந்திருக்கேன், சொன்னா சொன்னபடி செஞ்சிருவான் போல இருக்கு.
நீ என்ன இவனுக்கெல்லாம் போய் பயந்து?
ஐயோ அத சொல்லல, வாங்க.
அந்த முட்டையை உடைச்சு மூஞ்சில பூசிக்கடா.
நாய மாத்தல.
வீடு தேடி வந்து தகராறு பண்ற உன் கை கால முடக்கிறேன்டா.
அப்பா, என் தாகத்தை இனிமேல என்னால கண்ட்ரோல் பண்ண முடியாது.
என்னப்பா? இது வீரம், கொஞ்சம் பொறுத்துக்க. உன் தாகம் அடங்கறதுக்கு நான் ஒரு வழி சொல்றேன்.
என்னால பொறுத்துக்க முடியாது.
பாத்தியாடி, உன் அண்ணனோட ரத்தத்தை குடிக்கிறதுக்கு என் பையனுக்கு என்ன வேகம் பாரு.
அவ ரத்தம் எனக்கு எதுக்கு? இத்தனை நேரம் கத்தி பேசுனதுல என் தொண்டை வறண்டுருச்சு. அப்பா, ஒரு பத்து ரூபாண்டா கூடு, போய் சர்பத் வாங்கி குடிச்சிட்டு வந்துடுறேன்.
இதுதான் உன் வீரமா? இந்த பத்து ரூபா போய் சர்பத்துல சேமியா போட்டு குடிப்போ.
நல்ல அப்பா நல்ல பிள்ளை, உள்ள போங்க.
ஏ திவ்யா, நீ சாமி கிட்ட என்ன கேட்டேன்னு எனக்கு தெரியும். மனசுல நினைச்ச மாதிரி அழகான புருஷன் தானே கேட்டேன்.
ஆஹா, திவ்யாக்கும் ஆசை வந்துருச்சு.
நீ நினைச்ச மாதிரியே அழகான புருஷன் இதோ வந்துட்டேன். பயப்படாத திவ்யா, நான் பின்னாடி தான் சுத்துவேன், உன்னைத்தான் காதலிப்பேன்னு உங்க அப்பா கிட்டயே சொல்லிட்டேன். நம்ம கல்யாணத்துக்கு சீக்கிரமே நாள் குறிச்சிருவேன்.
திவ்யா கட்ட மூஞ்சிய பாரு, மூஞ்சிய.
மாமாக்கு தெரிஞ்சா சொன்ன வாய் ரெண்டா கிழிஞ்சிரும்.
கிழிஞ்சா தைக்கிறதுக்கு எனக்கு தெரியும், நீ சும்மாரு. திவ்யா, நம்மளுக்கு கல்யாணம் நடந்தே தீரும், அது விதி. நமக்கு பிறக்க போற குழந்தைக்கு என்னுடைய அறிவும் உன்னோட அழகும் இருந்தா இந்த உலகத்தையே கட்டி ஆளுவா என் மகன், கட்டி ஆளுவா.
உன் அழகும் உன் அறிவோட பிறந்துட்டா.
You country fruity and country fruits. A B C D.
டேய்
விடு.
கைய விடுற.
விடலைன்னா என்னடா பண்ணுவ?
விடுறா.
நீ சொன்ன காட்டி ஒண்ணும் நான் விடல. எனக்கு பிடிக்கணும்னு தோணுச்சு புடிச்சேன், விடணும்னு தோணுச்சு விட்டேன். மத்தபடி நான் வீரம் தான்.
நீங்க போங்க.
போங்க சொல்றல, போங்கம்மா.
டேய், இன்னொரு தடவை உன்னை இப்படி பார்த்தேன் சாப்பிடுறதுக்கு கை இருக்காது. போடா.
என் குலதெய்வம் மூக்கருப்பு மூக்காத்தா மேல ஆணையா சொல்றேன், ரத்த காட்டேரி ஏதி விட்டு உன்னை ரத்தங்கக்க வைக்கல. நான் மந்திரவாதி மகன் இல்லடா, மந்திரவாதி மகன் இல்ல.
ஏய்
ஐயோ பெருசா எடுக்கிறானே.
இந்தாங்க.
என்னது இது?
சிட்டுக்குருவி லேகியம்.
சிட்டுக்குருவி லேகியம்னா சிட்டுக்குருவி கிட்ட கொடுக்க வேண்டியதானே, என்கிட்ட எது கொடுக்குற?
ஐயோ, இது அந்த மேட்டர். இது சாப்பிட்டா சிட்டுக்குருவி போல பறப்பீங்க.
பறந்து போய் பரண மேல உட்காந்துப்பேனா? எனக்கு இந்த மேட்டர்லாம் வேணாம். எனக்கு பிடிச்சதெல்லாம் ஒரே மேட்டர் தான்.
என்னது?
டொட்டடை.
ஐயோ, நீங்களும் இருக்கீங்களே. நம்ம சித்து ஹீரோ மாதிரி ஸ்டைலா வந்தான். என்ன வீரம், விட்ரா கையன்னு ஒரே வார்த்தை, அந்த புருஷோத்தமனே பயந்துட்டான். ஆம்பளைன்னா சித்து மாதிரி இருக்கணும்.
அடி பாவி, நானும் மூச்சை இழுத்து வாயை கிழிச்சு டெய்லி வாசிக்கிறேனே, ஒரு நாளாவது என்ன பாராட்டி இருக்கியா? ஆமா, உனக்கு அந்த சித்து மேல ஆசை தானே?
ஐயோ
ஆசை இருந்தா வெக்கப்படாம தைரியமா சொல்லு.
கமலா, கமலா, நமக்கு கல்யாணம் ஆகி எத்தனை வருஷமாச்சு?
ம், அதே மறந்துட்டீங்களா? ஏழு வருஷம் ஆச்சு.
இந்த ஏழு வருஷத்துல என்னைக்குமே வராத ஆசை இன்னைக்கு வந்திருக்கு. நான் செம்ம மூட்ல இருக்கேன். இன்னைக்கு விடிய விடிய உன்னை தூங்க விடாம நான் செமையா சந்தோஷப்படுத்த போறேன்.
போங்க, எனக்கு வெக்கமா இருக்கு.
இதுல வெக்கப்படுறதுக்கு என்ன இருக்கு? அவகட்டுமா?
லைட்டா அணைச்சிடவா?
வேண்டாம் வேண்டாம், இத வெளிச்சத்துல பார்த்து ரசிக்கணும்.
ஆசையை பாரு.
இதோ அவுத்துட்டேன். ஆஹா, மொழு மொழுன்னு என்ன ஒரு சேப்பு, செம்ம கட்டை.
ம், பார்த்து ரசிச்சது போதும்.
காருக்குறிச்சி தாமோதரம் செஞ்ச உருப்படி சூப்பர்.
போங்க, எங்க அப்பா பேர் கள்ளக்குறிச்சி தண்டபாணி.
முப்பது வருஷ பலா மரத்தை உருட்டி பிரட்டி கடைஞ்சி செதுக்கி செஞ்ச வாத்தியமாச்சே, சும்மாவா?
நீங்க எதை பத்தி சொல்றீங்க?
என் உயிருக்கு உயிரான மிருதங்கத்தை பத்தி தான்.
அடச்சே,
அடிக்கட்டுமா?
அடிச்சாலும் சரி கிழிச்சாலும் சரி, என் தலை விதி.
ஆ
எங்க போறீங்க?
சுமார் சுமார் சுமார்.
ஐயோ, சொன்னா கேளுங்க, பேசாம படுங்க.
அவன் அங்க என்ன அடி அடிக்கிறான் கேட்ட இல்ல?
அவன் அடிப்பான் கிழிப்பான், அவனுக்கு வேற வேலை இல்ல. நாம நம்ம வேலையை பார்ப்போம்.
எனக்கு மூடு வந்துடுச்சு, மூடு வந்துடுச்சு, பட்டைய கலப்ப போறேன்.
உம்.
கமலா, நான் நல்லா செம மூட்ல இருக்கேன்டி.
நான் மூட் அவுட்ல இருக்கேன்.
மூடிட்டு புருஷனே
எங்க?
உன் படுக்கையறையில் நான் கட்டிலா புத்தகமா?
போடி போடி புண்ணாக்கு, போடாத தப்பு கணக்கு.
என்ன?
வா. லெட்டர் லெட்டர் பின்னாடி வா.
அண்ணே அண்ணே, நான் கொண்டு போறேன்.
அப்பா பார்த்தா சத்தம் போடுவார் திவ்யா.
அண்ணே அண்ணே, இன்னைக்கு மட்டும் அண்ணே, ஐயோ
வேணாம் திவ்யா.
போ. ஏய்
விஜய், உன் ட்ரெஸ் எடுத்துக்கோ.
இதோ வரேன். நீ
சும்மா பார்த்தேன்.
ரொம்ப அழகா இருக்கால்ல?
யாரு?
என் பொண்டாட்டி. என் பொண்டாட்டி மேல உனக்கு ஆசையா?
ஐயே,
அப்புறம் என்ன நிக்கிற? போடா.
மாட்ட போறோம். ஐயோ
அண்ணன் பார்த்தா ஏதாவது குழப்பம் வருமோ? பார்க்காத மாதிரி கொடுத்துட வேண்டியதான்.
ஐயோ,
என்னது எல்லாரும் என் பொண்டாட்டி பின்னாலே சுத்துறாங்க?
ஐயோ
ஐயோ, எவ்வளவு தைரியம் இருந்தா நடால என் பொண்டாட்டி கட்டி பிடிப்போம்.
தப்பு பண்ணல, தப்பு பண்ணல, நான் சொல்றத கேள.
என்னடா நீ சொல்றது நான் கேட்கணும்? என் கைப்படாத கமலாவை இப்படி கசக்க இதே மாதிரி உன் பொண்டாட்டிய கட்டி பிடிச்சி உருண்டு நான் பழிக்கு பழி வாங்கல. கூப்பிடுறேன் உன் பொண்டாட்டிய.
பொண்டாட்டிய உருண்டுங்க, பரட்டுங்க, மிருதங்க மாதிரி வாசிங்க, எல்லாம் உள்ள. ஐயோ அப்பா.
எந்திரா எந்திரா. என்னடா இது? ஏன்டா அவன் அடிக்கிற?
அப்பா, என் பொண்டாட்டி கட்டி பிடிச்சி தம் உருட்டுற மாதிரி உருட்டாப்பா.
அப்பா, நான் ஒரு தப்பு பண்ணலப்பா. இந்த லெட்டர் அண்ணி கிட்ட குடுக்க வந்தப்பா.
பாருங்கப்பா, உருண்டதும் இல்லாம என் பொண்டாட்டிக்கு லவ் லெட்டர் வேற கொடுக்க வந்திருக்காப்பா.
அது இல்லப்பா, இந்த லெட்டர் அண்ணியோட புடவைக்குள்ள இருந்ததுப்பா.
லவ் லெட்டர் புடவைக்குள்ளேயே போயிருச்சா?
நான் அண்ணிய கட்டி பிடிக்கும் போது
அப்பா என் பொண்டாட்டி கட்டி பிடிச்சி திரும்ப திரும்ப சொல்றாப்பா. அப்பா.